சார் சைட் பாருங்கள் சார், இது 5 ஏக்கரு. இங்கேருந்து ஸ்டேட் பைபாஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸில் ஸ்டேட் பைபாஸ் சார். ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அது ஒரு புளியா மரத்தை பாருங்கள். அங்கேருந்து இந்த புளியா மரம் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் 100 அடி சார். நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் 100 அடி. ஸ்டேட் பைபாஸ்லேருந்து இது உள் ரோடு தான், பஸ் போகிற ரூட்டு. ஹாஃப் கிலோமீட்டரில் ஸ்டேட் பைபாஸு. அங்கேருந்து இது வரைக்கும் நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு 100 அடி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே 5 ஏக்கருக்கு சார். பின்னாடி பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 150 அடி வரும் சார். 150 அடிக்கிட்ட ஒரே பாக்ஸாக இருக்குது சார். அங்கேருந்து இது வரைக்கும் வந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டு பாக்ஸாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு சென்டோட விலை 70,000 சொல்கிறாங்க சார். ஒரு சென்டோட விலை 70,000 சொல்கிறாங்க. ரெஜிஸ்டர் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஒரு ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு நம்மளுக்கு சைட்டு கொடுத்துருவாங்க சார். ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா உத்திரமேரூர்லேருந்து ஒரு 17 கிலோமீட்டர்ஸ்
ஏங்க உத்திரமேரூர் 6 கிலோமீட்டர் கரெக்டாக 6 கிலோமீட்டர் இருக்குது.
சார் சாரி சார், உத்திரமேரூர்லேருந்து சரியாக இது வந்து 6வது கிலோமீட்டர் சார்.
காரணி மண்டபம்
மானாமதியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் சார். ஓகேங்களா?
சென்ட்ரா.
ரெண்டுத்துக்கும் சென்டராக இருக்குது இந்த சைட்டு. உள் ரோடு, கட் ரோடு ஒரு ஆனால் இங்கேருந்து ஸ்டேட் பை பஸ் ஒரு 500 மீட்டர் தாங்க. ஒரு அரை கிலோமீட்டரில் நம்மளுக்கு ஸ்டேட் பை பஸ் இருக்குது. பக்கத்தில் வீடுகளே இருக்குது. நம்ம லே அவுட் பண்ணுறதாலும் பண்ணலாம். ஃப்ரண்டேஜ் ஒரு 100 அடி வருது சார். ஓகேங்களா? லே அவுட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you.